தமிழகத்தினுடைய வருங்கால தமிழகத்தினுடைய முதலமைச்சரும் நம்மையெல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கிற போற்றுதலுக்கும் வணக்கத்துக்கும் உரிய அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் உத்தரவின் அடிப்படையில் பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய பிறந்தநாள் விழாவை கொண்டாடுகிற நிகழ்ச்சிகளை தமிழகமெங்கும் கொண்டாட வேண்டும் என்கிற அவர் ஆணையின் அடிப்படையில் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த நல்ல நிகழ்ச்சியில் வரவேற்புரையாற்றி இடம் சார்ந்திருக்கின்ற நகர கழகத்தினுடைய செயலாளர் என்னுடைய அன்பிற்கு மிகுந்த மரியாதைக்கும் உரிய இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த நிகழ்ச்சி பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய பிறந்த நாளை கொண்டாடுவதாகவும், கடந்த காலங்களில் அவரால் ஏற்பட்டிருக்கிற அரசியல் மாற்றங்கள், இப்படி பல்வேறு நிகழ்வுகளை நிறை நினைவு கூறுவதோடு அல்லாமல் அதை தெரிந்து வைத்துக் கொண்டு நமக்கெல்லாம் எத்தனை பெருமை, எப்படிப்பட்ட அரசியல் சூழ்நிலைகளில் இருந்து பெரிய மாற்றத்தை உருவாக்கி தமிழகத்தில் காங்கிரஸ் அல்லாத தேசிய கட்சிகள் அல்லாத ஒரு மாநில கட்சியை தொடங்கி அதை வெற்றி பெற வைத்து ஆட்சிக்கு கொண்டு வந்து ஒரு அரசியலிலே ஒரு புதிய மாற்றத்தை கொண்டு வருவதிலே முதல் தலைவராக இருந்தவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். மிக அருமையாக பேசி ஒரு ஆட்சி மாற்றம் என்பது காங்கிரஸ் தொடர்ந்து ஆண்டு கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டு மக்களிடத்திலே, இளைஞர்களிடத்திலே, மாணவர்களிடத்திலே, கிராம பகுதியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களிடத்திலெல்லாம் நல்ல கருத்துக்களை எளிய தமிழிலே கொண்டு போய் சேர்த்து பேச்சால் ஒரு ஆட்சி மாற்றத்தை உருவாக்கி இன்று வரை காங்கிரஸ் கோட்டை பக்கம் போகாத ஒரு அரசியல் சரித்திரத்தை உருவாக்கியவர் நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அந்த ஆட்சி மாற்றம் வருவதற்கு பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் அந்த நேரத்தில் தமிழ் மொழியின் பற்றை, தமிழ் மொழியினுடைய அவசியத்தை, ஒரு மண்ணினுடைய கலாச்சாரத்தை மாணவர்களிடத்திலே உருவாக்கி அதை ஒரு பேர் எழுச்சியாக போராட்டமாக உருவெடுக்க செய்து அதன் மூலமாக ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருகிற அந்த முனைப்பில் நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய அருமையை பெருமையை உணர்ந்த ஒரு அற்புதமான தலைவராக நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள் இருந்தார். அவருடைய எளிமையும் நேர்மையும் இருந்த அதே நேரத்தில் எதிர்காலத்திலே ஒரு தலைவனை அடையாளம் காட்டுவது, ஒரு தொண்டனை உருவாக்குவது, ஒரு இயக்கத்தை உருவாக்கி ஒரு அரசியல் மாற்றத்தை உருவாக்குவது என்ற அத்தனை பணிகளை ஒரு சேர செய்தவர் நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள். ஒருமுறை நம்முடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் காமராஜர் அவருடைய பிறந்த நாளிலே என்னுடைய அரசியல் தலைவராக காமராஜரும் வழிகாட்டியாக பேரறிஞர் அண்ணா அவர்களும் இருக்கிறார்கள் என்ற ஒரு கருத்தை சொன்னபோது திமுகவிலே பெரிய அளவிலே அதற்கு எதிர்ப்பு வந்து எம்ஜிஆர் இப்படி சொல்லிவிட்டார், அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், இப்படி அவர் சொல்லியிருக்க கூடாது என்று சொன்னபோது சொன்னார், அவர் உள்ளதை தன் உள்ளத்திலே உள்ளதை சொல்லியிருக்கிறார், நான் அதை ஏற்றுக்கொள்ளுகிறேன். எம்ஜிஆர் அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பது என்பது திமுகவுக்கு அது மிகப்பெரிய இழப்பை தரும், எம்ஜிஆருக்கு எந்த இழப்பையும் தராது, அதனால் இந்த இயக்கத்திற்கு எம்ஜிஆர் காலமெல்லாம் தேவை என்கிற அந்த தொலைநோக்கு பார்வையோடு அவரை ஆதரித்து என்னுடைய இதயக்கனி எம்ஜிஆர் என்று சொல்லி அண்ணா அவர்கள் புரட்சித் தலைவர் அவர்களை பெருமைப்படுத்தி எதிர்காலத்திலே அவர் ஒரு தலைவராக வருவதற்கு அப்பொழுது பிள்ளையார் சுழி போட்ட அற்புதமான ஒரு தலைவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். சட்டமன்றத்திலே அவருக்கு உடல்நிலை சரியில்லாததை ஒரு கேள்வியாக காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் கேட்கிற போது, உங்களுக்கு உடல்நிலை சரியில்லை, மருத்துவ சிகிச்சைக்காக வெளிநாடெல்லாம் சென்று வந்திருக்கிறீர்கள், இந்த மருத்துவ செலவை யார் ஏற்றுக்கொண்டது என்று கேட்ட பொழுது அன்று பதில் சொல்லவில்லை. மறுநாள் அந்த சட்டமன்றத்திலே நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள் பதில் சொல்லுகிறார், திமுக இந்த செலவை ஏற்கவில்லை, நான் செய்யவில்லை, அரசு தரப்பிலேயும் செய்யவில்லை, என்னுடைய அன்பு தம்பி எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள் தான் இந்த செலவை ஏற்றுக்கொண்டார் என்று பதில் சொல்லிவிட்டு ஒன்றை சொல்லுகிறார். நேற்று நான் சொல்லாததற்கு காரணம் அவர் இந்த அவையிலே இல்லை, இன்று எம்ஜிஆர் இந்த பேரவைக்கு வந்திருக்கிறார், இந்த நாட்டு மக்களுக்கு இந்த உண்மை தெரிய வேண்டும், தகவல் தெரிய வேண்டும் என்பதற்காக இன்று அதற்கு நேற்று காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் கேட்ட கேள்விக்கு பதிலாக இங்கே சொல்லுகிறேன் என்று சொல்லி பேரறிஞர் அண்ணா அவர்கள் எம்ஜிஆர் அவர்களை மிக உயர்ந்த இடத்திலே வைத்து அன்பு பாராட்டி மக்களிடத்திலே திமுக வளர்வதற்கு காரணமாக எம்ஜிஆர் இருந்தார் என்பதை சொல்ல வேண்டும் என்கிற, அதாவது ஒரு தலைவனிடத்தில் இருக்க வேண்டிய மிக உயர்ந்த பண்பு, தன்னோடு இருக்கிற பணியாற்றுகிற உண்மையான தகுதி படைத்தவர்களை அடையாளம் கண்டு அவர்களை உயர்த்தி பிடிப்பதிலேயும் அவர்களை ஆதரிப்பதிலேயும் அவர்களை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்வதற்கு யார் ஒருவர் காரணமாக இருக்கிறார்கள் அவர்கள்தான் உண்மையான தலைவர்கள். அந்த வகையில பேரறிஞர் அண்ணா அவர்கள் நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் தூக்கி பிடித்து அவர்தான் இந்த இயக்கத்தின் திமுக என்கிற இயக்கம் ஆளுங்கட்சியாக வருவதற்கு காரணமாக இருந்தவர் எம்ஜிஆர் என்பதை வெளிப்படையாக எந்த மாற்று கருத்தும் இல்லாமல் நாட்டு மக்களிடத்தில் சொன்னவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு எளிமையான நேர்மையான ஒரு அற்புதமான தலைவராக, பேச்சாற்றல் உள்ளவராக, எல்லோரிடத்திலும் அன்பு பாராட்டக்கூடியவராக, எதிரிகளையும் மதிக்கக்கூடியவராக இருந்த தலைவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள் என்பதற்கு ஒரு உதாரணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தலில் காமராஜர் அவர்கள் தோற்ற பொழுது உள்ளபடியே அதை வருத்தப்பட்டு சொன்னார், காமராஜர் தோற்றிருக்க கூடாது, அவர் சட்டமன்றத்துக்கு வந்திருக்க வேண்டும்.
இந்த ஆட்சி நடைபெறுகிற போது அந்த ஆட்சிக்கு தேவையான ஆலோசனைகளையும் தவறு செய்கிற போது அதை எதிர்த்து கருத்து சொல்வதற்கு ஒரு நல்ல தலைவரை நாம் இழந்து விட்டோம். இதில் திமுக அந்த காமராஜருடைய தோல்வியை கொண்டாடக்கூடாது, அவர் தோற்றிருக்க கூடாது, நான் மனதார வருந்துகிறேன் என்கிற ஒரு உயர்ந்த கருத்தை சொல்லி எதிரியையும் மதிக்கக்கூடிய ஆற்றலும் அந்த அரசியலில பண்பும் அப்படிப்பட்ட அந்த சூழ்நிலைகளை அரசியல் களத்தில் உருவாக்கி முதல் முதலில் அப்படிப்பட்ட ஒரு எளிமையான நேர்மையான சாமானிய மக்கள் எல்லாம் அரசியலுக்கு வர வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த சூழ்நிலை உருவாக்குவதிலே பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய பங்கை இன்று வரை யாரும் அதை மாற்றி சொல்லிவிட முடியாது. அந்த அளவுக்கு பேரறிஞர் அண்ணா அவர்கள் அரசியல் களத்தில் மிகப்பெரிய ஒரு அடித்தளத்தை தமிழ்நாட்டிலே உருவாக்கி சென்றிருக்கிறார் என்பதை நாம் எல்லாம் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறோம். இன்னும் ஒரு படி மேலே மற்ற கட்சிகளுக்கெல்லாம் இல்லாத பெருமை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருக்கிறது என்பதற்கு பின்னாளில் அண்ணா மறைவுக்கு பின்னால் தான் எம்ஜிஆர் அவர்கள் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்குகிற பொழுது அவரை திமுகவிலிருந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை கருணாநிதி நீக்கிய போது ராஜாஜி அவர்கள் சொன்னார், இது பேரறிஞர் அண்ணாவையே நீக்கியது போல எம்ஜிஆரை திமுகவிலிருந்து நீக்கியதற்கான பலனை கருணாநிதி நிச்சயமாக அனுபவிப்பார், ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை எம்ஜிஆர் தமிழ்நாட்டிலே உருவாக்குவார் என்று ராஜாஜி கருத்து சொன்னார். இப்படி எல்லா காலகட்டங்களிலும் நம்முடைய அரசியல் களத்திலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்றுவிக்க காரணமாக இருந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை திமுகவில் பெரிய அளவில் ஆதரித்து அன்பு பாராட்டி வளர்த்து விட்டதிலே பேரறிஞர் அண்ணாவுக்கு இருந்த பங்கும், பின்னாளில் எம்ஜிஆர் அவர்கள் அரசியலுக்கு வந்து திமுகவை அவர் இருக்கும் வரை கோட்டை பக்கம் வராமல் பார்த்து கொண்ட அந்த அரசியல் வரலாறும் காலமெல்லாம் நிலைத்து நிற்கக்கூடிய இந்த கட்சிக்கு பெருமையும் வரலாற்று உண்மைகளையும் எடுத்து ஒருவருக்கு ஒருவர் பேசிக் கொள்வதற்கும் மக்களிடத்தில் இந்த கருத்துக்களை எல்லாம் கொண்டு போய் சேர்த்து இன்றைய தேவை அரசியல் ரீதியாக நாட்டு மக்களுக்கு என்ன இருக்கிறது, திமுக எந்த அளவுக்கு அரசியல் ரீதியாக மக்களுக்கு விரோதமாக செயல்படுகிறது, கருணாநிதி காலத்திலிருந்து இன்னைக்கு ஸ்டாலின் வரைக்கும் அவருடைய மகன் வரைக்கும் மக்கள் விரோத ஆட்சியை செய்து கொண்டிருக்கிற, பொய்களை சொல்லி ஓட்டுகளை பெற்று ஆட்சிக்கு வந்திருக்கிற இந்த திமுகவை பற்றியெல்லாம் நாம் ஒருவருக்கு ஒருவர் கலந்து பேசிக்கொண்டு இன்னும் விரைவில் ஒரு ஆறு மாத காலம் ஏழு மாத காலத்துக்குள்ளாக வரவிருக்கிற தேர்தலில் இதற்கெல்லாம் ஒரு தீர்வை தேட வேண்டிய காலகட்டத்திலே மக்களுக்கு பல்வேறு கருத்துக்களை கொண்டு சேர்க்கிற நிகழ்வாகத்தான் இப்படிப்பட்ட இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை இங்கே இருக்கிற கழக நிர்வாகிகளும் பொதுமக்களுக்கும் சொல்லக்கூடிய நிகழ்வாக இது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை சொல்லி, சில தகவல்களுக்கு திருவண்ணாமலை தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய வேலு கடந்த ஒரு நிகழ்ச்சியில பேசுகிற பொழுது சில தொடர்ந்து பொய்களை சொல்லுகிறார் என்பதற்கு ஒரு ரெண்டு ஒரு நிகழ்ச்சியினுடைய தொடர்புபடுத்திய பிரச்சனைகளுக்குரிய பதிலை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
திருவண்ணாமலை அருள்மிகு அருணாசலேஸ்வரர் திருக்கோயில் என்பது பாரம்பரியம் மிக்க, மிகவும் உலகமெல்லாம் இருக்கிற மக்கள், தமிழ்நாட்டு மக்கள், தமிழ் பேசும் மக்கள் மட்டும் அல்லாமல் மற்ற நாடுகளிலே மாநிலங்களிலே இருந்தெல்லாம் தரிசிக்கக்கூடிய ஒரு அற்புதமான திருக்கோயில். இந்த கோயிலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அப்பொழுது இருந்த பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருந்த போது தொல்லியல் துறை எடுக்க வேண்டும் என்கிற ஒரு அரசு ஆணையை பிறப்பித்தார்கள். அன்று நம்முடைய புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். அவர்தான் அந்த அறிவிப்பை, மத்திய அரசு வெளியிட்ட அறிவிப்பை எதிர்த்து நம்முடைய சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்து அரசின் சார்பில், அறநிலைத்துறையின் சார்பில் வழக்கு போட்டு அதற்கு உடனடியாக தடை உத்தரவை பெற்று தொடர்ந்து அறநிலைத்துறையில் தான் இந்த கோயில் அருள்மிகு அருணாசலேஸ்வரர் திருக்கோயில் பராமரிக்கப்பட வேண்டும் என்கிற அந்த உத்தரவை பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி ரெண்டு அன்று வழக்கு தாக்கல் செய்து இரண்டு நாளில் தடை உத்தரவை பெற்று தந்தார்கள். இதெல்லாம் ரெக்கார்டு எல்லாமே வந்து அரசு தரப்பில் இருக்கிறது. அதற்கு பின்னால் தொடர்ந்து அந்த வழக்கை அரசின் சார்பில், தமிழ்நாடு அரசின் சார்பில், அறநிலையத்துறையின் சார்பில் தொடர்ந்து அந்த வழக்கு நடைபெற்றது. பின்னாளில் உச்சநீதிமன்றத்தில் அந்த வழக்கு தொடர்ந்து நடத்தப்பட்டு நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருக்கும் பொழுது ரெண்டாயிரத்தி அஞ்சு ஜனவரியில் உச்சநீதிமன்றத்தில் அரசின் சார்பிலே சொல்லப்பட்ட அந்த கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு உச்சநீதிமன்றம் அந்த வழக்கை முடிவுக்கு கொண்டு வருகிற பொழுது மத்திய அரசு பிறப்பித்த தொல்லியல் துறை எடுத்துக்கொள்ள வேண்டும், தேசிய பாரம்பரிய சின்னமாக திருவண்ணாமலை அருணாசலேஸ்வரர் கோயிலை அறிவித்த அந்த அறிவிப்பை வாபஸ் பெற வேண்டும் என்ற ஒரு உத்தரவை ரெண்டாயிரத்தி அஞ்சு ஜனவரியில உச்சநீதிமன்றம் வழங்குகிறது. அந்த வழக்கை நடத்தியது புரட்சி தலைவி அம்மா அவர்கள், அறநிலையத்துறை, தமிழ்நாடு அரசு நடத்தியது. ஆக அந்த வழக்கு அதோடு முடிவு பெற்று தொடர்ந்து அறநிலையத்துறையின் சார்பிலே அருணாசலேஸ்வரர் திருக்கோயில் பராமரிக்கப்படும் என்கிற அந்த உத்தரவை பெற்று தந்தார்கள். ஆனால் வாய்ப்பு கிடைக்கிற போதெல்லாம் வேலு வந்து திமுக தான் இந்த கோயிலை பாதுகாப்பதற்கு முயற்சி எடுத்ததை போல ஒரு பொய்யை தொடர்ந்து சொல்லுகிறார். உண்மை இல்லை என்பதை நாட்டு மக்களுக்கும் இந்த தொகுதி மக்களுக்கும் சொல்ல கடமைப்பட்டவர்கள் என்ற முறையில் இது அத்தனையும் அரசின் ஆணைகளிலே உத்தரவுகளிலே அந்த வழக்கை தொடுத்தது. உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றத்தில் அந்த வழக்கை நடத்தியதற்கு அத்தனை ஆவணங்களும் இருக்கிறது. ஆக தொடர்ந்து பொய் சொல்லுகிறார்கள் என்பதை இந்த நேரத்திலே மக்களிடத்திலே சொல்ல எங்கள் கடமையை கண்டிப்பாக சொல்ல வேண்டும் என்கிற அந்த அடிப்படையில் இந்த தகவலை சேர்க்கிறேன். மேலும் இருபத்தைந்து முப்பது ஆண்டு காலம் திருவண்ணாமலை தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களாக திமுகவை சேர்ந்தவர்களுக்கு இப்ப மூணு முறை வேலும், அதற்கு முன்னால் திமுகவும் தொடர்ந்து இருக்கிறார்கள். மற்ற பகுதிகளை விட திருவண்ணாமலை தொகுதியில் இவர்கள் செய்திருக்கிற தொகுதியின் வளர்ச்சிக்கு என்ன செய்திருக்கிறார்கள்? மாநகரமாக மாற்றும் அளவுக்கு இந்த நகரம் எல்லா வகையிலும் வசதிகளை பெற்றுவிட்டதா என்றால் இல்லை. விளம்பரத்திற்காக வருகிற தேர்தலை மனதிலே வைத்து இந்த நகரத்தை மாநகரமாக அறிவித்திருக்கிறார்கள். பதினெட்டு பஞ்சாயத்துக்களை ஒன்றியத்தில் இருந்து இதில் சேர்த்ததன் மூலமாக அந்த பஞ்சாயத்துகளுக்கு கிடைத்த நூறு நாள் நூற்றி ஐம்பது நாளாக வேலை உயர்த்தப்படும் என்று சொன்ன செய்யாவிட்டாலும் நூறு நாள் வேலையாவது கிடைத்திருக்கும், அதுவும் இல்லை. இப்பொழுது புதிய மாநகர வரிக்கு உட்பட்டு இந்த பஞ்சாயத்துக்கள் செயல்பட வேண்டும். அதனால் வரி உயர்வு, பல்வேறு இடர்பாடுகளை அந்த மக்கள் சந்திக்க வேண்டி இருக்கும். ஆனால் இன்னைக்கு திருவண்ணாமலை நகரத்தில் நிலைமை எப்படி இருக்கிறது? எல்லா அதிகாரமும் வேலுவிடத்தில் இருக்கிறது. தமிழ் திமுக ஆட்சி இன்னும் ஆறு மாதத்தில் முடிவடைய இருக்கிறது. கிட்டத்தட்ட ரெண்டு ஆண்டு காலமாக எல்லா தெருக்களிலும் குண்டும் குழியுமாக பள்ளமும் எடுத்து இந்த பக்க கால்வாய் டிரைனேஜ் அமைக்கிறோம், பாதாள சாக்கடை திட்டத்தை நிறைவேற்றுகிறோம், ரோடை போடுகிறோம், அந்த மாட வீதியிலே சிமெண்ட் ரோடு போடுகிறோம் என்று ஆறு மாதத்துக்கு ஒரு ரோடை போட்டு மறுபடியும் ஒரு ஒரு வருஷம் கழிச்சு இப்போ மறுபடியும் ஒரு பகுதி ரோடை போட்டு எல்லா பகுதியிலும் திருவண்ணாமலை நகரத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற முக்கிய வீதிகளில் தொழில் செய்கிற வியாபாரிகள், சாலையோர வியாபாரிகள் அத்தனை பேரும் பாதிக்கப்படும் அளவுக்கு ஏறத்தாழ ரெண்டு ஆண்டு காலமாக இந்த பணிகள் எல்லாம் உடனடியாக செய்து முடிக்காமலும் சரியாக திட்டமிடாமலும் அதை செய்த வேலையை திரும்ப திரும்ப முதல்ல வந்து பாதாள சாக்கடை திட்டத்துக்கு ரோட தோன்றாங்க, பின்னால சைடு கால்வாய்க்கு ரோட தோன்றாங்க, மூணாவதா பாதாள சாக்கடையில வீட்டுகளுக்கான இணைப்பை கொடுப்பதற்கு சாலையை தோண்டுகிறார்கள். ஆக ஆண்டு முழுக்க ஒரு நல்ல சாலை இல்லாமல், குடிதண்ணீர் இல்லாமல் இப்படி இந்த பணிகள் குளறுபடியாக நடப்பதனால் கழிவு நீர் குடிதண்ணீரிலே கலந்து மக்களுக்கு பாதிக்கக்கூடிய வகையிலும் எல்லா வகையிலும் திருவண்ணாமலை நகர மக்கள் இன்னைக்கு மகிழ்ச்சியாக இல்லை, வியாபாரிகள் மகிழ்ச்சியாக இல்லை, சாலை ஓர கடைகள் வைத்திருப்பவர்கள் மகிழ்ச்சியாக இல்லை. எல்லா வகையிலும் அவர்கள் பணம் சம்பாதிப்பதற்காக புதிய புதிய பெயரிலே திட்டங்களை கொண்டு வந்து வருமானம் செய்வதற்காக, கமிஷன் பெறுவதற்காக இந்த பணிகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த நகர மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கு வீடுகளை காலி செய்ய வேண்டும் என்று நோட்டீஸ் கொடுத்திருக்கிறார்கள். மலை அடிவாரத்தில் குடியிருப்பவர்கள் காலி செய்ய வேண்டும் என்று நோட்டீஸ் கொடுத்திருக்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் நம்ம அங்கே மின்சார வசதி, குடிதண்ணி வசதி, சாலை வசதி இதெல்லாம் யார் செய்து கொடுத்தது? நீங்களும் செய்தீர்கள், நாங்களும் செய்து கொடுத்தோம். இன்னைக்கு அவர்கள் வாழ வேண்டும். அந்த குடும்பத்தில் எல்லாரும் இருபது லட்சம் ஐம்பது லட்சம் போட்டு வீடு கட்டிட்டு இப்ப போய் திடீர்னு காலி பண்ண சொன்னா எப்படி காலி பண்ண முடியும்?
அவர்களுக்கான மாற்று ஏற்பாடை எதையும் செய்யாமல் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று செய்கிறார்கள். இதுவரை பொதுமக்களின் சார்பில் நீதிமன்றத்திலிருந்து உத்தரவு கொடுத்திருக்கிறார்கள், அதனால் செய்கிறோம் என்று ஒரு வேளை மாவட்ட நிர்வாகமும் மாநகராட்சி நிர்வாகமும் சொல்லுவார்கள் என்று சொன்னால், நீங்கள் மக்களின் சார்பில் நீதிமன்றத்தில் மக்களின் சார்பாக நீங்கள் எந்த கருத்தை எடுத்து வைத்திருக்கிறீர்கள்? இவர்களெல்லாம் முப்பது நாற்பது ஆண்டு காலம் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவையான மின்சார வசதி, குடிதண்ணீர் வசதி, சாலை வசதி, அருகாமையிலே பள்ளிக்கூட வசதி எல்லாம் செய்து கொடுக்கப்பட்டு விட்டது. அவர்கள் உடனடியாக காலி செய்ய முடியாது என்று மக்களின் தரப்பு தரப்பிலிருந்து சொல்லக்கூடிய ஒரு சட்டமன்ற உறுப்பினராக, அமைச்சராக, ஒரு அரசு நிர்வாகத்தை சார்ந்தவர்களாக இதுவரை நீதிமன்றத்தில் மக்களின் சார்பில் எந்த பதிலையும் திமுகவோ வேலுவோ அல்லது திமுக அரசோ மாநகராட்சியோ சொல்லவில்லை என்பதை இந்த நகர மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக எல்லா வகையிலும் அவர்கள் நினைப்பதெல்லாம் தேர்தல் வருகிற பொழுது இலவசங்களை கொடுத்து ஓட்டுகளை பெற்றுவிட முடியும் என்பதில் தீவிரமாக இருக்கிறார்கள். முதலிலே ஒரு கிண்ணமோ ஒரு நாலு டம்ளர் கொடுத்தாங்க, எல்லா வீட்டுக்கும் கொடுத்து முடிச்சாச்சு. இப்பொழுது ஒரு பாத்திரம் ஒன்று கொடுத்துன்னு இருக்கிறாங்க. இதுவரை வேலு ஆள் அனுப்பி கொடுத்து கொண்டு வந்து இப்ப நேராக அவரே போய் கொடுக்கிறார். ஆக அவர்களுடைய கணக்கு எத்தனை வீடுகளை வேணாலும் இடிக்கலாம், ரோடு போடலாம், மரங்களை வெட்டலாம், குறைந்த விலைக்கு டெண்டர் போட்டு மீதி பெரிய விலைக்கு விற்று பணம் எடுத்துக் கொள்ளலாம், ரோடுகளை ஒழுங்கா போட வேணாம், டிரைனேஜ் ஒழுங்கா கட்ட வேணாம், ஆனால் இலவசமாக பாத்திரமும் அந்த பணமும் ஓட்டுக்கு கொடுத்து விட்டால் திருவண்ணாமலை தொகுதியில் வெற்றி பெற்றுவிட முடியும் என்று தொடர்ந்து நம்புகிறார்கள். அதற்கு தீர்வு ஏற்படுத்த வேண்டியது திருவண்ணாமலை மக்களும் இங்கே இருக்கிற வியாபாரிகளும் பொதுமக்களும் இதை நன்றாக புரிந்து கொண்டு இதற்கு ஒரு நல்ல தீர்வை இருபத்தி ஆறில் நீங்கள் ஏற்படுத்தி ஒரு நிரந்தரமான ஒரு முடிவை திமுகவுக்கு கட்ட வேண்டும். இந்த முறை அது நடந்து தீரும் என்ற நம்பிக்கை எங்களுக்கும் இருக்கிறது. மக்களும் அதை எதிர்பார்க்கிறார்கள், காத்திருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் எடுத்துச் சொல்வதோடு, ஒரு ஆட்சி என்பது மக்களுக்கு நன்மை செய்வதற்காக ஓட்டு போட்டு ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை அந்த ஆட்சியை உருவாக்குகிறார்கள் மக்கள். அப்படி இந்த ஐந்து ஆண்டு காலத்தில் திமுக ஆட்சி வருவதற்கு எத்தனை ஐநூத்தி அஞ்சு வாக்குறுதிகளை கொடுத்த திமுக ஆட்சி அதில் முக்கியமான பல்வேறு வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்பதை எல்லா மேடைகளிலும் எல்லா நிலைகளிலும் இருக்கிற கழக நிர்வாகிகள் நாம் அதை பேசிக்கொண்டுதான் இருக்கிறோம். மக்களுக்கு மறுபடியும் மறுபடியும் நினைவுபடுத்துவது எங்களுடைய கடமை என்கின்ற அந்த அடிப்படையில் அரசு ஊழியர்கள் காலமெல்லாம் திமுகவை ஆதரிப்பவர்கள், ஆசிரியர்கள் காலமெல்லாம் திமுகவை ஆதரிப்பவர்கள். அதிலே திமுகவை ஆதரிப்பவர்கள் தான் பொறுப்பில் இருந்ததனால் தான் அந்த அமைப்புகள் எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட அவர்கள் ஓட்டு போட்டதோடு மட்டும் நிற்காமல் தேர்தலில் தீவிரமாக வேலை செய்து திமுக ஆட்சிக்கு வருவதற்கு காரணமாக இருந்த அரசு ஊழியர், ஆசிரியர்கள், செவிலியர்கள், அங்கன்வாடி ஊழியர்கள், சத்துணவு ஊழியர்கள் போன்ற அரசு தரப்பிலே பணியாளர்கள் அத்தனை பேரும் எதிர்பார்த்தது திமுக சொன்ன பழைய ஓய்வூதிய திட்டத்தை நிறைவேற்றுவோம் என்று சொன்ன அந்த வாக்குறுதியை நம்பி வேலை செய்தார்கள். அப்புறம் சம்பள உயர்வு, பணி நிரந்தரம், சரண்டர் லீவுக்கான சம்பளம், இப்படி எல்லா சலுகைகளையும் தருவதாக வாக்குறுதியிலே, தேர்தல் வாக்குறுதியிலே சொல்லி இதுவரை இன்னும் ஆறு மாதத்தில் ஆட்சி முடிய போகிறது. இதுவரை அந்த நிகழ்ச்சியிலும் அவர்கள் அதற்கு நிறைவேற்றுவதற்கான வாய்ப்போ அல்லது அந்த வாக்குறுதியை செய்து கொடுப்பதற்கான வாய்ப்போ இல்லை என்று தெரிந்தே சொல்லப்பட்ட பொய் தான் அந்த தேர்தல் வாக்குறுதி என்பதை இன்னைக்கு அந்த அரசு ஊழியர்களும் ஆசிரியர் பெருமக்களும் உணர்ந்திருக்கிறார்கள். ஆனால் அந்த அவர்களெல்லாம் உணர்ந்ததோடு நின்று விடாமல் வருகிற தேர்தலில் நீங்கள் திமுகவுக்கும் ஸ்டாலினுக்கும் அவர் மகளுக்கும் ஒரு முடிவு கட்டுகிற வகையிலே உங்களுடைய சிந்தனையும் பேச்சும் இருக்க வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம் என்பது இந்த நேரத்திலே சொல்லி, எல்லாவற்றுக்கும் மேலாக எனக்கு முன்பாக பேசிய நம்முடைய தலைமை கழக நிர்வாகிகள் சொன்னதைப் போல பல வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை. நீட் ரத்து செய்யவில்லை, டீசல் விலை குறையவில்லை, பெட்ரோல் விலை குறையவில்லை, கேஸுக்கு சொன்ன மானியம் கொடுக்கவில்லை. இப்படி ஏராளமான ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம், எல்லாரும் கொடுக்குறோம்னு சொல்லி குறிப்பிட்ட சிலருக்கு கொடுத்து நிறைய பேருக்கு கொடுக்கவில்லை. இப்படி வாக்குறுதிகளை நிறைவேற்றாத இந்த அரசை மக்கள் எங்கேயாவது திரும்பி பார்த்து விடக் கூடாதுன்னு ஆரம்பிச்சா போதும். ஒன்றிய அரசு எங்களுக்கு பணம் கொடுக்கல, மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு விரோதமாக நடக்கிறது, துரோகம் செய்கிறது, இப்படி பொய் சொல்லி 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 திமுக செய்கிற தவறை, ஸ்டாலின் அரசு செய்கிற தவறை மக்கள் திரும்பி பார்த்து விடக்கூடாது, அவர்களுக்கு புரிந்துவிடக்கூடாது என்பதற்காக காலையிலிருந்து சாயந்தரம் வரை அவர்களுடைய கட்டுப்பாட்டில பத்திரிகைகளையும் ஊடகங்களையும் அரசியல் பேசுபவர்களை எல்லாம் கையிலே வைத்துக் கொண்டு மத்திய அரசுக்கு எதிராக பேசுவதை மட்டும் நோக்கமாக கொண்டு இவர்கள் செய்கிற தவறுகளை மறைத்துக் கொண்டு வருகிறார்கள். இதற்கெல்லாம் மக்கள் தான் புரிந்து கொண்டு இவர்கள் செய்கிற இந்த பித்தலாட்டமான அரசியலை, மோசமான அரசியலை, மக்கள் விரோத நிர்வாகத்தை, ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பக்கூடிய அந்த சிந்தனையை பொதுமக்களிடத்திலே உருவாக்குவதற்காகத்தான் இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள் மூலமாக உங்களை சந்திக்கிறோம் என்பதை சொல்லி, எல்லா வகையிலும் மிக சிறந்த ஒரு நிர்வாகத்தை நம்முடைய புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் நாலாண்டு காலம், ஒரு இரண்டு நாலு ஆண்டு காலம் இரண்டு மூன்று மாதம் மிக சிறந்த ஆட்சியை தந்தார்கள். எல்லா வகையிலும் மக்களுக்கு தேவையான நல்ல திட்டங்களை எல்லாம் சொன்ன கொடுத்தோம். அந்த திட்டங்களை எல்லாம் இப்பொழுது நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். மீண்டும் இந்த தாலிக்கு தங்கம் திட்டம், லேப்டாப், சைக்கிள், இலவச ஸ்கூட்டி, இப்படிப்பட்ட திட்டங்களெல்லாம் மறுபடியும் அந்த மினி கிளினிக், சிறு மருத்துவமனைகளில் இலவசமாக பெறக்கூடிய மருந்து மாத்திரைகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் அத்தனையும் வர வேண்டும் என்று சொன்னால் மீண்டும் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இந்த தமிழகத்தினுடைய முதல்வராக வருகிற இருபத்தி ஆறில் வர வேண்டும். வந்தால்தான் இதற்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும் என்கிற அந்த அடிப்படையிலே உங்கள் சிந்தனையை வைத்து ஒரு முறை இதுவரை திமுக ஆட்சிக்கு வந்தால் மறுமுறை வந்த வரலாறு கிடையாது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் காலத்தில் தான் மூன்று முறை தொடர்ந்து ஆட்சியில அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தலைமையிலுடைய ஆட்சி நடத்தியது. அதற்கு பின்னால் ரெண்டாயிரத்தி பதினொன்னிலும் பதினாறிலும் நம்முடைய புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் தேர்தலில் மகத்தான வெற்றியை பெற்று, அதுவும் எப்படிப்பட்ட வெற்றி, ரெண்டாயிரத்தி பதினாறில் கூட்டணியே இல்லாத இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் இரட்டை இலை சின்னத்தில் வேட்பாளரை நிறுத்தி அந்த ஆட்சியை தொடர்வதற்கு காரணமாக இருந்த ஒரு அற்புதமான வரலாறை உருவாக்கியவர் நம்முடைய புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள். பத்தாண்டு காலம் தொடர்ந்து இரண்டு முறை ஆட்சி உருவாக்கிறார். அதற்கு முன்னால மூன்று முறை இருந்தாலும் தொடர்ந்து ஆட்சியில் இருக்கிற அந்த மக்களினுடைய ஆதரவை பெற்ற ஒரே இயக்கம் தலைவர் காலத்திலும் அம்மா காலத்திலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். ஒரு முறை கூட திமுக ஆட்சிக்கு வந்தால் மறுமுறை வந்த வரலாறு இல்லை. நிச்சயமாக இருபத்தாறிலும் திமுக வராது. மீண்டும் அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்து நம்முடைய பெருமதிப்பிற்குரிய அண்ணன் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் தமிழகத்தினுடைய முதல்வராக வந்து திமுக அரசால் நிறுத்தப்பட்ட அம்மா அவர்களின் திட்டங்கள் அத்தனையும் மீண்டும் மக்களுக்கு வந்து சேர வேண்டும். மக்கள் நிம்மதியாகவும் அடுத்த தலைமுறை மகிழ்ச்சியாகவும் நம்பிக்கையோடும் வாழ்வதற்கு இந்த ஆட்சி மாற்றம் தேவை என்பதை மக்கள் உணர்ந்து அதற்கு உற்ற துணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டு இந்த நல்ல வாய்ப்பில் உங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பை தந்த நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்களை நன்றியோடு நினைவு கூர்ந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.